திருச்சிற்றம்பலம். குருவருளும் திருவருளும் அருளக்கூடிய காரைக்கால் அம்மையாரின் குருபூஜை இம்மாதம் வரும் வியாழக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதியன்று சிறப்பாக நிகழ உள்ளது. அன்பர்களே, பெண்களாகிய நமக்கெல்லாம் காரைக்கால் அம்மையார் ஒரு ரோல் மாடல், முன்மாதிரி என்றே சொல்ல வேண்டும். அன்னாரது வாழ்க்கை வரலாற்றை நீங்களெல்லாம் அறிந்திருப்பீர்கள். இளவயது முதலே சீரும் செல்வமுமாய் சிவபூஜை செய்தும் சிவனடியார்களை போற்றியும் பக்தியோடு வாழ்ந்து வந்தவர் புனிதவதி எனும் பிள்ளை திருநாமம் கொண்ட காரைக்கால் அம்மையார். ஆனால் திருமண வாழ்விலே உப்புச்சப்பில்லாத ஒரு காரணத்துக்காக, ஏன் அந்த காரணம் அவள் கணவனின் தாழ்வு மனப்பான்மை என்பதே அடியேன் அடித்துச் சொல்ல வேண்டிய ஒரு கருத்தாக தோன்றுகிறது. காரைக்கால் அம்மை மீது தவறேதும் இல்லாத நிலையிலே அவரை விட்டுவிட்டு சொல்லாமல் கொள்ளாமல் தனியே தவிக்க விட்டுவிட்டு சென்றவர் அவர் கணவன். அத்தோட போன இடத்திலே மறுமணம் செய்து கொண்டு ஒரு குழந்தைக்கு தகப்பனாகவும் ஆனவன். இவரது இருப்பிடம் தெரிந்து உறவுகளெல்லாம் காரைக்கால் அம்மையை அவனிடம் சேர்ப்பிக்க சென்றபோது காரைக்கால் அம்மையை அவர்களிடம் தெய்வப்பெண் என கூறி தன் குழந்தையோடும் மனைவியோடும் அவள் காலிலே விழுந்து வணங்கி ஆசி கேட்டார். அது மட்டுமல்ல, கூட வந்த உறவுகளையும் இந்த தெய்வப்பெண்ணிடம் ஆசி வாங்க சொன்னவன். இறையருள் பெற்ற ஒரு பெண் மனைவியாக கிடைக்க எவ்வளவு கொடுப்பினை வேண்டும். ஆனால் இதை அறியாத அஞ்ஞானியாகிய அவன் அம்மையை நிராதரவாக விட்டுவிட்டு சென்றான். அந்த காலத்திலே பாருங்க, அந்த பழங்காலத்திலே கணவனால் நிராகரிக்கப்படும் பெண்ணின் எதிர்காலம் எத்தகையதோ என கற்பனை செய்து பார்ப்பதே மிக மிக கொடுமை. ஆனால் ஒரே ஒரு நொடி மனம் நொந்த அம்மை தன் பக்தி உணர்வால் எல்லாம் சிவன் செயல் என உணர்ந்தவராய் மனதிடத்தோடு தன் நிலையை அப்படியே ஏற்றுக்கொண்டாள். தன்னுடைய இந்த நிராதரவான நிலைக்கு யாரையும் குற்றம் காணாத சகிப்புத்தன்மையளாய் இருந்தாள். தனித்திருக்கும் தனக்கு இனி புற அழகு தேவையற்றது என உணர்ந்து ஈசனாரிடம் எலும்பு உடலான பேய் உருவை கேட்டு பெற்றவள். இப்படி துன்பம் வந்தபோது துவண்டு விழாமல் மூலையிலே விழுந்து அழுது கொண்டிருக்காமல் தன் வாழ்வை நல்ல முறையிலே மடைமாற்றம் செய்து பக்தி நெறியிலே நின்றவர். அன்பர்களே, பெண்களாகிய நாமெல்லாம் துன்பம் வந்தால் துவண்டு போவோம். ஆனால் நாம் அம்மையை ஒரு முன்மாதிரியாக கொண்டு அவள் வாழ்க்கையே நமக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அதை நாமும் மனதிலே கொள்ள வேண்டும். சரி, அடுத்து அம்மை இப்படி பெண்களாகிய நமக்கு மட்டும் முன்னோடி அல்ல, சிவனடியார்களின் முன்னோடியாகவும் தமிழ் புலவர்களில் பல புதுமைகளை புகுத்திய சிறந்த புலவராகவும் விளங்கியவர். சைவ பக்தி இலக்கியத்தின் எழுஞாயிறாக திகழ்ந்தவர். தமிழிலே மிகச்சிறந்த வர்ணனை பாடல்களை முதன் முதலாக இயற்றிய பெருமாட்டி இவர். இசையால் இறைவனை பாடும் பதிகப் பெருவழியை தொடங்கி வைத்தவர். இவரை ஒட்டியே திருமுறைகள் உருவானது என்று சொல்லலாம். திருக்கடை காப்பு எனும் பதிக கடைசி பாடலில் இயற்றியவர் இன்னார், பாடுவோர் பெறும் நலன்கள் என முத்திரை வைத்து பாடும் முறையை இவரே துவக்கினார். இவரை அப்படியே பின்பற்றியவர் நம் முதல் சமய குரவரான ஞானசம்பந்த பெருமான். அந்தாதி அமைப்பு, கட்டளை கலித்துறை எனும் புதிய யாப்பு இவராலேயே முதன் முதலாக உருவானது. முதன் முதலாக தமிழ் தோத்திர பாடல்களில் சிவனாரது திருக்கூத்தை காட்டியது அம்மையே. ஆன்ம அனுபவ இலக்கியமாக புத்திலக்கிய வகையாக பேய் வடிவில் இறைவனது ஊழிக்கூத்தை கண்டு இடுகாட்டரங்கிலே பேய்கள் புடைசூழ அவன் ஆடும் காட்சியை திருவாலங்காட்டு மூத்த திருப்பதியங்கள் என்ற வகையிலே பாடியது அம்மை செய்த புதுமை. இப்படி பக்தி இலக்கிய வளர்ச்சிக்கும் இசை வளர்ச்சிக்கும் தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கும் வித்திட்ட பெருமை அம்மையே சாரும். தென்னிந்திய இசையின் தாய் என போற்றப்படும் இவர் பாடல் வழி அந்த ஐந்தாம் நூற்றாண்டிலே புழக்கத்திலே இருந்த இசைக்கருவிகள் வழிபாட்டக்கூடிய அந்த முறைகளையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள இயலும். மணிவாசகப் பெருமானின் திருவாசகத்துக்கு முன்பே, ஏன் ஆண்டாளின் திருப்பாவைக்கு முன்பே தனது அற்புத திருவந்தாதி பாட்டுகளில் ஈசனை தவிர வேறு எவரையும் சேரேன் என எழுதிய பாடல்களே திருவெம்பாவை திருப்பாவை பாடல்கள் பிறக்க காரணமென்றே சொல்லலாம். அப்படி ஒரு அமைந்த பாடலை கேளுங்களேன். அற்புத திருவந்தாதியில் அமைந்த அற்புதமான பாடல். அவர்க்கே ஏழு பிறப்பும் ஆளாவோம் என்றும் அவர்க்கே நாம் அன்பாவது அல்லால் பவர் சடை மேல் பாகாப்பொல் சூடும் அவர்கல்லால் மற்றொருவர்க்காக போம் எஞ்ஞான்றுமாள் என்று பாடி அருளியிருக்கிறார் நம் அம்மை. சுமார் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னேயே கைலை வரை சென்று ஈசனை தரிசித்த சைவ குலரத்தினம் இவரே. அதனால்தான் இவரை கண்டவுடன் ஈசனாரும் உமையம்மையிடம் வரும் இவள் நம்மை பேணும் அம்மையே காண் என்று சொன்னார். நம்முடைய தமிழ்நாட்டிலே முதன் முதலில் வழங்கப்பெற்ற சைவ நாயன்மார் காரைக்கால் அம்மையே என க த திருநாவுக்கரசு ஐயா தன்னுடைய தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் தமிழ் பண்பாடு என்ற நூலிலே கூறியுள்ளார். அந்த நாளிலே தமிழ்நாட்டில் கடல் வணிகர்கள் காரைக்கால் பேயை தம் குல தெய்வமாக கருதி போற்றி வழிபட்டனராம். அவர்கள் சென்ற தென்கிழக்காசிய நாடுகளாகிய தாய்லாந்து, கம்போடியா, இந்தோனேஷியா, பாலி முதலிய இடங்களிலே இந்த அம்மையினுடைய வழிபாடு பரவியதாக அந்த நூலிலே கூறப்பட்டிருக்கிறது. நமக்கு பெருமை சேர்ப்பது. இவ்வளவு சிறப்பும் பெருமையும் உடைய அம்மையை குரு பூஜை விழா காரைக்காலிலே மிகச் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். காரைக்காலிலே அந்த அதிகாலை நேரத்திலே நகரில் உள்ள எல்லா மின்விளக்குகளும் அணைக்கப்பட்டு இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்கியிருப்பார்கள். இந்த பிரபஞ்சத்திலே எப்போதும் அணையாத விளக்கு அந்த இறைவன் ஒருவனே என்பதை குறிப்பிடும் வகையிலே கைலாதநாயர் கைலாசநாதர் கோயில் வாசலிலே ஒரு சுடரை ஏற்றி வைப்பார்கள். அதுபோல அம்மையார் கோயிலிலும் ஒரு தீபத்தை ஏற்றி வைப்பார்கள். பின்பு அந்த தீபத்தை கொண்டு வந்து சிவனார் கோயில் தீபச் சுடரோடு சேர்ப்பார்கள். சுடருடன் சுடர் கலந்த பின் இரண்டும் ஒன்றெனச் சுடர் விடும் திருக்கோலம் ஜீவாத்மாவானது பரமாத்மாவோடு இரண்டும் ஒன்றென மாறின தத்துவத்தை காண்பார்கள். அப்படி பார்க்கக்கூடியவர்கள் கண்களிலே நீர் பெருகச் செய்யும் ஆனந்த தரிசனம் அது. இப்படி ஒரு காட்சி ஒவ்வொரு ஆண்டும் மாங்கனி திருவிழாவின் போது காரைக்காலில் நடைபெறும். காரைக்கால் அம்மை ஈசனுடன் கலந்த நிகழ்வையே இப்படி சிலிர்ப்பூட்டும் காட்சியாக காலங்காலமாக சித்தரித்து விழா கண்டு வருகிறார்கள். அந்த அம்மையை நாம் போற்றி வழிபடுவோமா? ஆதியோடந்தம் எல்லாம் அருள் நடம் ஆடும் போது கீதமுன் பாடும் அம்மை கிளரொளி மலர்த்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவனே செல்வர்களே, அம்மையை போற்றி துதிப்பதுடன் நின்றுவிடாமல் அடுத்த பதிவிலிருந்து அம்மையை நினைவு கூறும் வகையிலே அவர் அருளிய முதல் நூலான பெயரிலேயே அற்புதம் என்ற சொல்லை கொண்ட அந்த அற்புத திருவந்தாதி என்ற நூலை சிந்திக்க திருவருள் கூட்டியுள்ளது. நூலினுடைய சிறப்பை அடுத்து வரும் பதிவில் சுவைப்போமா? நன்றி. திருச்சிற்றம்பலம்.